வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாத கிரக அமைப்புகளின்படி கும்ப ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே சுக்கிரனோடு சேர்ந்து சஞ்சரித்து வர்றாங்க. அதனால் கும்பராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சி குடிக்கொள்ளும். கலகலப்பான விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்களில் பங்கெடுத்து வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாளாக போகாத இடங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சுற்றுலா போன்ற விஷயங்களால் மன மகிழ்ச்சி பெற்று வருவீங்க. சிலர் தங்களுக்கு பிடித்த ஊர்களுக்கு சென்று ஓய்வு எடுக்கக்கூடிய நிலைகள் கூட ஏற்படலாம். ஆனால் அதே நேரம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சடனாக திடீர் திடீர்னு தேவையில்லாத டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், மன ரீதியான தொந்தரவுகள், பேச்சுவார்த்தைகளால் தேவையில்லாத சங்கடங்கள் போன்ற விஷயங்களும் அவ்வப்போது பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் கூட கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய தொந்தரவாகவும் தலைவலியாகவும் இருக்கும். சம்பந்தம் இல்லாத விஷயங்களுக்கும் தேவையில்லாத விஷயங்களுக்கும் தேவையில்லாத குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளாக சில விஷயங்களை பார்த்து வருவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சற்று ஒதுங்கி இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. பேச்சுவார்த்தைகள் சுமூகமான தன்மைகள் இருந்தாலும் கொஞ்சம் சார் காரசாரமான விஷயங்கள் அவ்வப்போது வந்து கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தவே செய்யும். சூழ்நிலை சென்று தகுந்த மாதிரி கொஞ்சம் பேசி வர்றது நல்லது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சங்கடங்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்களை பார்த்து வருவீங்க. நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு சொத்து சுகங்கள், வாகன விஷயங்களில் பிரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. அது சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். வீடு, நிலம், பூமி, வாகன வகையில் எதிர்பாராத அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் கூட கிடைக்கப்பெற்று வருவீங்க. அல்லது வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பொருள் ரீதியான விஷயங்கள் மூலமாக கும்பராசிக்காரங்களுக்கு சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். சொத்துக்கள், வாகன ரீதியான விஷயங்களிலிருந்து வந்த வில்லங்கங்கள், சங்கடங்கள் கூட இந்த மாதம் விலகப்பெற்று உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு. ஆகையினால் கும்பராசிக்காரங்க வரவு செலவுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் கொஞ்சம் கச்சிதமாக இருந்து வர்றது நல்லது. கணக்கு போட்டு கச்சிதமாக செலவு செய்து வர்றது நல்லது. அதே போல் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். குறிப்பாக மருத்துவ ரீதியான விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கவே செய்யும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கோ இந்த மருத்துவ ரீதியான விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் நிதானத்தோடும் கவனத்தோடும் செயல்பட்டு வர்றது நல்லது.
பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை சாதகமான நிலைகளை குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்களை சுமூகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. வெளி இடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்க பெற்று வருவீங்க. மற்றவங்க வகையிலிருந்து சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் அப்படியே கொஞ்சம் தலைகீழாக மாறவும் ஆரம்பிக்கும். மற்றவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு தான் இருக்கும். இருந்தபோதிலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்மீக சமாச்சாரங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. நிறைய பேர் இந்த கோயில் குளங்களுக்கு சென்று வர்றது, ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை மேற்கொண்டு வர்றது போன்ற விஷயங்கள்லாம் பெற்று வருவீங்க. சிலருக்கு குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஒரு அளவான நிலைகள் செயல்பட்டாலும் கூட தனிப்பட்ட முறையில் அது சார்ந்த விஷயங்களில் விருப்பத்தோடு செயல்பட்டு வரவும் செய்வீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களும் அளவான அமைப்புகளோடு தான் இருக்குது. பிரயாணங்கள் வகையில் சின்ன சின்ன அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருக்கவே செய்யும். இருந்தபோதிலும் தவிர்க்க முடியாத பிரயாணங்களை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க பிரயாண பிரியர்களாகவே இருந்து வருவீங்க. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படுவதும் பார்க்க முடியும். ஸோ பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சலும் உண்டு, ஆதாயமும் உண்டு. அதற்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வர்றது நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கும்பராசிக்காரங்க அவசரத்தோடு செயல்படுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. எடுத்தவங்கத்தோடு நிறைய விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. இதனால் தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள், மற்றவங்களோட தேவையில்லாத கருத்து வேற்றுமை, வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகவே செய்யும். ஸோ காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கும்பராசிக்காரங்க மிகவும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்குது. குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கும்பராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். அது சார்ந்த விஷயங்களும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தால் தான் ஆதாயங்களை பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பெற்று வருவீங்க. குடும்பத்துக்குள்ளே அவ்வப்போது கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போங்க. பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறதுனால குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்குது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களுக்கு பெற்றோருடைய விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வரவும் செய்வீங்க. அவங்க வகையிலேருந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக செயல்பட்டு வரவும் செய்வாங்க. பொதுவாக பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்களில் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கலவையான நிலைகளிலே செயல்பட்டு வரும். சில நேரங்களில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு வரும் செய்வாங்க. இருந்தாலும் பிரச்சனைகள்னு வரும்பொழுது கொஞ்சம் தோள் கொடுத்து உதவி செய்யவும் செய்வாங்க. உடன்பிறப்புகள் கொஞ்சம் பிடிவாதம் பிடித்தாலும் கூட விஷயங்கள், காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. ஆகையினால் உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அனுசரித்து போய்க்கிறது நல்லது.
கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. வாழ்க்கை துணை நிறைய விஷயங்களை கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வரவும் செய்வாங்க. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சில சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்க செய்யும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தொந்தரவுகளாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவீங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் குழந்தைகளோட விஷயங்கள் காரியங்களை சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. ஆனால் குழந்தைகள் கொஞ்சம் சுணக்கத்தோடு காணப்படுவாங்க. கொஞ்சம் எல்லா விஷயங்களையுமே மந்தமாகத்தான் செயல்பட்டு வருவாங்க. பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் அதிகரிக்க செய்யும். இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான நிலைகளையே பார்க்கலாம். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளையே இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளையே இருக்கும். பெரும்பாலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்குது. ஸோ மாதத்தின் முற்பகுதியில் காதல் விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் பேச்சுவார்த்தைகளில் கூடுதல் கவனம் தேவை. ஏற்கனவே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காதல் விஷயங்களை நீயா நானா பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டு தான் இருக்கும். இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தொடர்கதையாகத்தான் இருக்குது. கொஞ்சம் மனசரிச்சு வந்தீங்கன்னா சாதகமான அமைப்புகளை பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்கள் தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசரிச்சு போய்க்கங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். மாணவர்கள் புதிய விஷயங்கள் காரியங்கள் மூலமாக சாதகமான நிலைகளை பார்ப்பாங்க. உடன் படிக்கக்கூடியவங்க கிட்ட கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் இருந்தால் போதுமானது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கும்பராசிக்காரங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக எதையும் எடுத்தம் கவுத்தன்னு முடிவு பண்ணாதீங்க. பொறுமையாகவே எல்லா விஷயங்களும் டீல் பண்ணுங்கள். கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். இருந்தபோதும் முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். ஓரளவு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. ஆனால் மற்றவங்களோட தேவையில்லாத போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அந்த விஷயங்களை கொஞ்சம் சரியாக மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.